Sandilyanin Raja Thilakam Aththiyayam 36. ஆச்சாரியரின் அறையில். தண்டி மகாகவி வெளியிட்ட பல விவரங்களாலும் அவர் சொன்ன யோஜனைகளாலும் தீவிர சிந்தனையுடன் தனது திரும்பிய பல்லவ இளவல் அறையில் மைவிழி கூட இல்லாது இருந்ததையும் கட்டிலுக்கு அடியிலிருந்த ஓலைச்சுவடிகளும் அப்புறப்படுத்தப்பட்டு அறை சூன்யமாய் இருப்பதையும் கண்டான். அப்படி அறை சூன்யமாக காணப்பட்டதற்கு ஓலைச்சுவடிகளின் மறைவு காரணம் அல்ல என்பதையும் அங்கு மைவிழி எனும் மல்லைக்கடல் விளக்கு இல்லாதிருந்ததே காரணம் என்பதையும் புரிந்து கொண்டாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அடா இவள்தான் இல்லை, தேவியாவது இருக்கக்கூடாதா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். பணிப்பெண் ஒருத்தி வந்து அறை விளக்கை சரிபார்த்து விட்டு அவனை நோக்கி, தேவியார் சிறிது நேரத்தில் வந்து விடுவதாக கூறினார்கள் என்றாள். பல்லவ இளவலுக்கு இருந்த மனநிலையில் அவன் அவளை சிறிது கடிந்து கொள்ள முற்பட்டு, எந்த தேவியார் என்று வினவினான். மைவிழி தேவியார். பணிப்பெண்ணின் பதில் பட்டென்று வந்தது. இப்பொழுது எங்கே இருக்கிறார்? இன்னொரு தேவியாருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். முக்கியமான பேச்சு போலிருக்கிறது. ஆம், உனக்கு எப்படி தெரியும்? அரைக்கதவை தாளிட்டு கொண்டு பேசுகிறார்கள். இதை சொன்ன பிறகு பணிப்பெண் மேற்கொண்டு பேச்சை வளர்த்த இஷ்டப்படாமல் தலைவணங்கி அறையை விட்டு சென்றாள். பல்லவ இளவலின் புத்தி வெகு துரிதமாக கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தது. இன்றைய காலையில் வைரிகளாக சந்தித்த இருவரும் திடீரென எப்படி நடந்து கொண்டார்கள்? எப்படி நட்பு கொண்டார்கள்? அது இத்தனை அந்தரங்க நட்பாக எப்படி அரை நாளில் முதிர முடிந்தது? தவிர இருவரும் அடிக்கடி கதவை தாழிட்டு கொண்டு பேச என்னதான் இருக்கும் என்று பலவாறாக கேள்விகளை எழுப்பிக் கொண்ட பல்லவ இளவல் அவர்களின் ரகசிய பேச்சுக்கும் தண்டி மகாகவி காட்டிய ஓலைச்சுவடிகளுக்கும் சம்பந்தம் இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டாலும் அது எத்தகைய சம்பந்தமாய் இருக்க முடியும் என்பதை ஊகிக்க அவனால் முடியவில்லை. அம்பிகையின் பாதத்தில் இருந்த ஓலைச்சுவடி பற்றி ஆச்சாரியர் முக்கியமாக சுட்டிக்காட்டினாரே, அதில்தான் ஏதாவது மர்மம் இருக்க வேண்டும் என்று முடிவு கட்டி கொண்டான் இளவரசன். அந்த ஓலைச்சுவடிகளில் விடிமோட்சம் இருப்பதாக மைவிழி ஏற்கனவே கூறியதை ஒப்பிட்டு பார்த்து அந்த ஓலைச்சுவடியில் இருந்த கோடுகளுக்கும் மகாகவியின் மாளிகைக்கும் ஏதோ நெருங்கிய சம்பந்தம் இருக்கும் என்று ஊகித்துக் கொண்ட பல்லவ இளவல், அப்படியானால் இந்த மாளிகையிலிருந்து செல்லும் சுரங்கப்பாதை எதையோ அந்த கோடுகள் குறிக்க வேண்டும் என்று தனக்குள் தீர்மானித்துக் கொண்டான்.
2 நாழிகை நேரம் கழித்து மைவிழி உணவுத்தட்டுடன் அந்த அறைக்கு வந்து சேர்ந்தாள். அவள் அலங்காரம் பிரமிக்கும்படியாய் இருந்தது. புதிதாக வெண்பட்டு ஒன்று உடுத்தி நெத்தியில் சூரியன் கதிர்கள் போல் விசித்திர திலகமிட்டிருந்தாள். அவள் ஜடையும் கடல் மல்லை பாணியில் இராமல் சற்று வடநாட்டு பாணியில் எடுத்து கட்டிக்கொண்ட கொண்டை போடப்பட்டிருந்தது. கொண்டையில் ஒரு வைர மாலையும் சுற்றி கிடந்தது. கழுத்தில் ஆடிய ஒரு புது ஆபரணம் விலை உயர்ந்த கற்களுடன் பளபளத்தது. இந்த புது அலங்காரத்துடன் வந்த மைவிழி மோகனகரமாக விளங்கினாள். எழில்கள் பூத்து குலங்க அவளை நோக்கி நடந்து வந்தாள். இத்தனையிலும் அவள் மனதில் சந்துஷ்டி இருந்ததாக தெரியவில்லை. என்றும் மலர்ந்து சிரிக்கும் மதிவதனம் அன்று கூம்பி கிடந்தது. ஆனால் அவளை பஞ்சனிலிருந்து எழுந்து அவனும் எதிர்கொண்டு அவள் அழகிய இடையைச் சுற்றி தன் கைகளை இறுக்கி தன்னை நோக்கி இழுத்தான். கதவு திறந்திருக்கிறது என்று எச்சரிக்கை செய்தாள் மைவிழி. அவளை பிடித்த கைகளை நீக்கி கதவை நோக்கி சென்று தாழிட்டு வந்த பல்லவ இளவல், சாக்கு நீங்கிவிட்டது, வாய்ப்படி என்று அவளை மீண்டும் இடித்து பிடித்து கொண்டு பஞ்சனை அண்டை அழைத்துச் சென்றான். மைவிழியின் பெருவிழிகளில் காதல் பொங்கி வழிந்தாலும் அதில் சற்று அச்சமும் கலந்திருந்தது. வெட்கத்தால் சிவந்த கன்னங்கள் சற்று துக்கத்தின் அசைவும் காணப்பட்டது. சிறந்த திவந்த திறந்த உதடுகள் என்ன காரணத்தினாலோ எதை எதிர்பார்த்தோ உட்புறம் மடிந்தன. ஆண் பிள்ளை என்பதை காட்டிவிட்டீர்கள் என்று மெல்ல அவள் உதடுகள் மெலிந்தும் சொற்களை ரகசியத்துடனும் வெட்கத்துடனும் உதித்தன. எப்படி என்று கேட்ட வண்ணம் அவன் முகத்தில் கண்களை ஓடவிட்டான் பல்லவ இளவல். ஆத்திரப்படுகிறீர்கள் என்றாள் மைவிழி மெல்லிய குரலில். ஆத்திரப்பட்டால் என்ன மைவிழி என்றான் இளவரசன். அவகாசமில்லை என்று குரல் தழை தழைத்தது. எதற்கு என்று கேட்ட பல்லவ இளவல் சற்று விலகி நகைத்தான். இப்படியெல்லாம் பேசாதீர்கள், எனக்கு பிடிக்கவில்லை. எனக்கு பிடித்திருக்கிறது. எதற்கும் காலம் உண்டு. இதற்கு காலம் கிடையாது. எதற்கு? காதலுக்கு. இதை சொன்ன பல்லவ இளவலின் இடதுகை அவள் முதுகை தடவிக்கொண்டு இடையில் இறங்கியது. வலதுகை அதை சொல்வது ரசக்குறைவு. ஆனால் இளவரசனின் சேஷ்டையை தனது கைகளை கொண்டு தடுத்துவிட்ட மைவிழி திடீரென பஞ்சனை விட்டு எழுந்தாள். அவள் போக்கு விசித்திரமாயிருக்கவே கேட்டான் இளவரசன், ஏன் எழுந்து விட்டாய் மைவிழி? மைவிழியின் பெரிய கரும் விழிகள் இளவரசனை நோக்கி வெட்கமும் வருத்தமும் கலந்த பார்வையொன்றை வெளியிட்டன. அவள் குரலும் திட்டவட்டமாக ஒலித்தது. பல்லவ இளவரசரே, என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உங்களுடையதுதான். ஆனால் இன்று உங்களிடம் நான் உரிமை கொண்டாட முடியாது என்று கண்டிப்பான குரலில் கூறினாள் மைவிழி. ஏனோ என்று இழுத்தான் இளவரசன். இன்று நீங்கள் என் வசத்தில் இல்லை என்றாள் மைவிழி. வேறு யார் வசத்தில் இருக்கிறேன் என்று குரல் கோபம் பொங்கியது. ரங்கப்பதாகா தேவியின் வசத்தில் என்றாள் மைவிழி. யார் சொன்னது அப்படி? யாரும் சொல்லவில்லை, நாங்களே தீர்மானித்து விட்டோம். என்னை பங்கு போட்டுக் கொண்டு விட்டீர்களா? ஆம். நான் என்ன பழமா காயா துண்டாடுவதற்கு? இளவரசன் குரலில் சீற்றம் அதிகமிருந்ததை கவனித்த மைவிழி அதை பற்றி கவலைப்படாமல் உணவுத்தட்டை எடுத்துக்கொண்டு வந்து, சீக்கிரம் உணவருந்துங்கள் என்றாள். அவள் குரலில் இருந்த கண்டிப்பை கண்டு வெகுண்டாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அரைகுறையாக உணவை முடித்துக் கொண்டான் பல்லவ இளவல். கை கழுவ நீர் ஊற்றினாள் மைவிழி. அவன் கை கழுவி நீர் அருந்தி பஞ்சனையில் சாய்ந்ததும் அவன் அருகில் வந்த மைவிழி, பல்லவ இளவரசே, உமக்கு பெண்களின் மனநிலை பற்றி என்ன தெரியும் என்று கேட்டாள். பைத்தியத்துக்கும் அதில் ஒரு பங்கு உண்டு என்று தெரியும் என்றான் இளவரசன். சரி, என்னை பாருங்கள். பார்த்தேன். உள்ளே நுழையும் போதே பார்த்தேன். எப்படி இருக்கிறது எனது உடை, அணிமணிகள் எல்லாம் வேஷம் போட்ட மாதிரி இருக்கிறது. யாரை போல் இருக்கிறது? ரங்கப்பதாகா தேவி போல் இருக்கிறது. போல் இருக்கிறது தானே தவிர அவள் அல்ல நீ. இது உனக்கு பொருந்தவும் இல்லை. அதை கேட்கவில்லை இளவரசே. இந்த வேடத்தில் தலையிலும் ஒரு மெல்லிய பட்டு போர்த்தி இரவில் வந்தால் ரங்கபதாகா தேவிக்கும் உனக்கும் வித்தியாசமே தெரியாது. இளவரசன் இதை சொன்னதும் மைவிழி சொன்னாள், அப்படி வாருங்கள் வழிக்கு, அதைத்தான் ரங்கப்பதாகா தேவியும் சொன்னாள். இளவரசன் ஓரளவு உண்மையை ஊகித்துக் கொண்டான். ரங்கப்பதாகா தேவி என்ன காரணத்தினாலோ தன் வேடத்தை மைவிழிக்கு போட்டிருக்கிறாள். என் விடுதலைக்காக ஏதோ திட்டம் போட்டிருக்கிறாள், சந்தேகமில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். ஆனால் அந்த திட்டம் என்ன என்று புரியாததால் மஞ்சத்தை விட்டு எழுந்து மைவிழியின் கைகளை பற்றி கொண்டு கேட்டான், திட்டம் என்ன? அவளும் திட்டமாகவே சொன்னாள், திட்டம் தேவிக்குத்தான் தெரியும் என்று. உன்னிடம் சொல்லவில்லையா அவள்? இல்லை என்றாள் மைவிழி. என்ன அத்தனை ரகசியம் அவளுக்கு? காரணமில்லாமல் தேவி எதையும் மறைக்க மாட்டாள். அவளை உனக்கு ரொம்ப நாளாக தெரியும் போல இருக்கிறது. ஒருவரை புரிந்து கொள்ள அதிக நாள் தேவையில்லை என்று சொன்னாள் மைவிழி. சொல்லி நகைக்கவும் செய்தாள். எதற்காக நகைக்கிறாய்? ஒருவரை புரிந்து கொள்ள அதிக நாள் வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, அதை எண்ணி நகைத்தேன் என்றாள்.
இளவரசன் பொறுமையை அறவே இழந்தான். மைவிழியை நோக்கி விடுவோன் நொறுக்கி விடுவோன் போல் பிடித்தான். அதை எண்ணி நகைப்பானேன் என்றும் கேட்டான் ஆத்திரத்துடன். மைவிழி தன் கண்களை அகல விழித்து, ஏன் இளவரசே, முன்பின் அறியாத தேவியிடமிருந்த ஒரே நாளில் நீங்கள் இலக்கணம் கற்றுக்கொண்டீர்களே, நான் ஏன் ராஜதந்திரம் கற்கக்கூடாது என்று கேட்டாள் விஷமத்துடன். இளவரசன் கண்களில் கோபம் லேசாக அசடும் வழிந்தது. மைவிழி சொல்வதில் தவறேதுமில்லை என்பதை உணர்ந்த இளவரசன், ஒரு பெண் இன்னொரு பெண்ணிடம் அந்தரங்கமாக பழகுவதற்கும் ஆண்மகன் பெண்களை பார்த்து பல்லிழைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று நினைத்தான். அதனால் அந்த இரு பெண்களுக்கும் இடையே திடீரென ஏற்பட்ட விசித்திர ஒற்றுமையைக் கண்டு அவன் மனம் வியப்பின் எல்லையை அடைந்தது. அதை மேலும் விழிவுபடுத்த மைவிழி சொன்னாள், இளவரசே, ரங்கப்பதாகாதேவி உங்களுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராயிருக்கிறாள். அப்படிப்பட்ட யாருக்கும் என் உயிரை கொடுப்பேன். ஆனால் என் உயிரை விட எதை நான் அதிகம் நேசிக்கிறேனோ அதிலும் அவள் பங்கு பெற விரும்புகிறாள். முதலில் அது மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது எனக்கு. பிறகு உங்களை நினைத்தேன், பல்லவ சாம்ராஜ்யத்தை நினைத்தேன். நீங்கள் நிறுவ இருக்கும் மல்லை கடல் கோவில், கைலாசநாதர் கோவில், சீனர் புத்தர் கோவில் இவற்றையும் நினைத்தேன். இத்தகைய பெரும் பணியில் உங்கள் நலத்தில், உங்கள் சாம்ராஜ்ய நலத்தில் கை கொடுக்க வரும் ரங்கபதாகா தேவிக்கு எதையும் என்னால் மறுக்க முடியவில்லை, என்னால் முடியவில்லை என்று மைவிழியின் குரல் தழுதழுத்தது. அவள் நிலையை உணர்ந்த பல்லவ இளவல் அவளை அணைத்தான். இருக மைவிழி, கலங்காதே. யார் எப்படி இருந்தாலும் என் பட்ட மகிழ்ச்சி நீதான். என் உள்ளத்தில் உனக்குத்தான் முதலிடம் என்று அணைத்த நிலையில் கூறினான். அவள் பதிலேதும் சொல்லவில்லை. கதவை நோக்கிச் சென்று தாழை திறந்துவிட்டு மீண்டும் திரும்பி வந்தாள். இளவரசே, சீனனையும் தயாராயிருக்கச் சொல்லுங்கள். இன்று நள்ளிரவில் நீங்கள் இருவரும் தண்டி மகாகவியின் அறைக்குச் செல்கிறீர்கள் என்று கூறினாள். ஆச்சாரியர் அறைக்கா என்று கேட்டான் இளவல். ரங்கப்பதாகாதேவியின் திட்டத்தை அன்று நள்ளிரவில் தான் புரிந்து கொண்டான் பல்லவ இளவல். ஆச்சாரியர் அறையை அவன் அடைந்த போது ரங்கப்பதாகாதேவி அங்கு தயாராய் நின்றிருந்தார். ஆச்சாரியர் கட்டிலில் படுத்திருந்தார். அதைக் கண்டு பெரும் சங்கடத்துக்குள்ளான இளவரசன், தேவி, ஆச்சாரியரை எழுப்பட்டுமா என்று மெல்ல கேட்டான். ஆச்சாரியர் எழுந்திருக்க மாட்டார் என்றாள் தேவி. அவள் குரலில் ஒரு புதிய ஒலி இருந்தது. ஏன்? இளவல் கேட்டான். ரங்கப்பதாகா தேவியின் பதில் அவனை 1000 மடங்கு அதிகப்படுத்தியது.
ஆச்சாரியர் உறங்கவில்லை, மயக்கமடைந்திருக்கிறாள் என்றாள் தேவி சர்வசகஜமாக. இளவரசன் கண்களில் கனல் பறந்தது. இதை செய்தது என்று சீறி மேலும் ஏதோ சொல்ல முயன்றான். ரங்கப்பதாகா தேவியின் கை அசைவு ஒன்று அவனை மேலும் பேசவிடாமல் செய்தது. இதை செய்தது நான் தான் என்று சலனமற்று அவள் பவள இதழ்களிலிருந்து ஒலித்த சொற்கள் அந்த அறையின் நிம்மதியை கலைத்தன.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.